வீரா சீரியல்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பிருந்தா ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்திருக்காங்க. கார்த்தி பிருந்தாவை பார்த்து பேசிட்டு போவேன்னு உட்காந்துருக்காங்க. வீரா மாறனை வர சொல்லி கூப்பிடுறாங்க. மாறனும் வந்து பார்த்துட்டு, டே கார்த்தி இங்கே என்னடா பண்ணிட்டு இருக்க, வாடா வீட்டுக்கு போலாங்கிறாங்க. இல்லை நான் பிருந்தாவை பார்த்து பேசிட்டு தான் வருவேங்கிறாங்க. சொன்னா கேளுடா, வீட்டுக்கு போ, அதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும், அப்போ பேசிக்கலாம் வான்னு வலு கட்டாயமாக கார்த்தியை ஆட்டோ வச்சு அனுப்பி வைக்கிறாங்க. கார்த்தி ஆட்டோவில் போயிட்டு இருக்கிறாங்க. போகிற வழியிலேயே பாதியில் நிறுத்த சொல்கிறாங்க. மாறன் தம்பி உங்களை வீட்டில் தான் இறக்கி விட சொன்னாங்கங்கிறாங்க. பரவாயில்லண்ணே நான் போய்க்கிறேன், நீங்கள் போங்கன்னு சொல்லவும் ஆட்டோக்காரர் பாதியிலேயே இறக்கி விட்டுட்டு போகிறாங்க. கார்த்தி அந்த பக்கமாக பிராந்தி கடைக்கு போகிறாங்க. போனதும் தண்ணி பாட்டில் வாங்குறாங்க. வேண்டிய அளவு குடிச்சிக்கிட்டே இருக்காங்க. பிருந்தா நான் உண்மையை சொல்கிறேன், ஆனால் நீ கேட்கவே மாட்டேங்கிறியே, உங்ககிட்ட பேசாமல் இருக்கிறது எனக்கு ரொம்ப கொடுமையாக இருக்குது, எனக்கு இப்போவே செத்துடலாம் போல இருக்குன்னு நினச்சி புலம்பிக்கிட்டு இருக்காங்க கார்த்தி. வீட்டில் விஜய் அழுதுகிட்டே, சித்தி காலையில் ஒன்பது மணிக்கு போனவர் இன்னும் வீடு வரல, காலையிலையும் சாப்பிடல இப்போவும் சாப்பிடல, இன்னமும் வரல சித்தி, எனக்கு என்னமோ பயமா இருக்குதுங்கிறாங்க விஜய். விஜய் அவன் எங்கே போயிட போறான், திரும்ப வீட்டுக்கு வந்துதானே ஆகணும், வருவான் இரு, ஏன் இப்படி பதறேங்கிறாங்க. வள்ளி வந்து என்னது இன்னுமா வீட்டுக்கு வரல, நான் அப்பவே அனுப்பி வச்சேனுங்கிறாங்க.
மாறன்
என்னடா சொல்ற, அப்பவே அனுப்பி வச்சு அவன் எங்க இருந்தான்? பிருந்தாவை பாக்குறதுக்காக பிருந்தா வீட்டுக்கு வந்தான், இங்கெல்லாம் வரக்கூடாதுன்னு நான் தான் சொல்லி அனுப்பி வச்சேன், இன்னுமா வரலேன்னு கேட்குறாங்க. அவன் எங்கடா வந்தான், இன்னும் வரல, அவன் எங்கே தான் போயிருப்பான்னு தெரியல, திரும்பவும் அங்கே தான் போயிருப்பானா என்னவோ, போய் பார்த்துட்டு வாங்குறாங்க வள்ளிமா. பிருந்தா சூசைட் அட்டன் பண்ணதுல இருந்து கார்த்தியா அவங்களோட நடவடிக்கையே சரியில்லைங்கிறாங்க வீரா. ஓஹோ, உங்க தங்கச்சி செத்துருவாங்கிறக்காக ஏன் புருஷனும் ஏதாவது ஒன்று ஆயிடுவாங்கன்னு சொல்றீங்களா, அப்படி ஏதாவது ஒன்று ஆச்சு அப்புறம் நானும் செத்து போயிடுவேங்கிறாங்க விஜய்.
அவருக்கு மட்டும்
ராகவன் மாறன் ரெண்டு பேருமே கார்த்தியை தேடி போறாங்க. அங்க ஆட்டோக்காரர் வராங்க. ஆட்டோக்காரர்கிட்ட மாறன் விசாரிக்கிறாங்க. ஆமா உங்களை எங்க தம்பி வீட்டில் தானே இறக்கி விடுச்சுன்னா அவனை எங்கே இறக்கி விட்டீங்கன்னு கேட்கும் போது ஒரு அட்ரஸ் சொல்றாங்க. ஓ அங்கதான் இறக்கி விட்டீங்களா, சரி நான் போய் பாத்துக்கிறேன் என்னன்னு சொல்லிட்டு மாறன் அந்த பிராந்தி கடைக்கு போறாங்க. ஏய் கார்த்தி, உன் மேல வச்சிருக்கிற நம்பிக்கையெல்லாம் கெடுத்துட்டியாடா, அத்தை உன் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கீ, ஏன்டா இப்படி பண்றேன்னு கேட்கறாங்க. ஆமா என்னை யாருமே நம்ப மாட்டேங்கிறீங்க, நான் என்னதான் பண்ணட்டுங்கிறாங்க கார்த்தி. டேய் கார்த்தி, பிருந்தா கிட்ட பேசுறதுக்கு நான் ஏற்பாடு பண்றேன்டா, என்னை நம்புங்கிறாங்க மாறன். மாறன் ஒரு வழியா கார்த்தியை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறாங்க. கார்த்தி இருக்கிற நிலைமையை கண்டதும் வீட்டுல எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. விஜய் ஐயோ இப்படி குடிச்சிட்டு வந்து நிக்கிறாங்களே, வாழ்க்கையை ஆரம்பிக்காததுக்கு முன்னாடியே குடிகாரன் ஆயிட்டாங்களேன்னு அழுகுறாங்க. மாறன் மச்சான் கார்த்தி மச்சானை விடுங்க, நான் ரூமுக்கு கூட்டிட்டு போறேங்கிறாங்க. அதெல்லாம் வேண்டாம், நானே கூட்டிட்டு போறேங்கிறாங்க மாறன். ஏன் அவங்க என் புருஷன் தானே, அவங்களுக்கு நான் பணிவிட பண்ணக்கூடாதா? ஏய் அதான் நான் பாத்துக்கிறேன்னு சொல்றேன்னால மறுபடியும் மறுபடியும் என்ன அவங்ககிட்ட பேசிட்டே இருக்க, அவன் தான் உன்னை பார்த்தாவே பிடிக்கலைங்கிறான்ல, நீ போக வேண்டியதானுங்கிறாங்க மாறன். டே அவன் பண்ணனதுக்கு இவகிட்ட எதுக்குடா கோச்சுக்கிறேன்னு கேட்குறாங்க வள்ளி. அவன் தான் அவளை பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்கான்ல, திரும்ப திரும்ப அவன் முன்னாடி வந்து பேசினா அவளுக்கு கோவம் வராதா? வள்ளிமா விஜய்க்கு ஆறுதல் சொல்றாங்க. வள்ளிமா பாத்தீங்களா, கல்யாணத்துக்கு முன்னாடி குடிக்காம இருந்தாங்க, இப்ப குடிச்சிட்டு வர்றாங்க, நான் கூட குடிக்காத புருஷனா இருப்பாருன்னு நினைச்சேன், ஆனா இப்ப வாழ்க்கையே ஆரம்பிக்காததுக்கு முன்னாடி இப்படி குடிகாரன் ஆயிட்டாங்களேன்னு அழுகுறாங்க. வள்ளிமா விஜய்க்கு ஆறுதல் சொல்றாங்க. இல்ல சித்தி, என்னை பிடிக்கலைனாலும் போக போக பிடிக்கும்னு நினைச்சேன், ஆனா அவங்க இப்படி என்னை வெறுப்பாங்கன்னு நினைக்கலைங்கிறாங்க. எல்லாம் நாளானா சரியா போயிடுன்னு வள்ளி சொல்லிட்டு இருக்கும்போது இந்த பக்கமா கண்மணி வீரா கிட்ட பேசுறதுக்கு வராங்க. வீரா கண்மணியை வெறுக்கிறாங்க. ஏ வீரா இப்படியே வெறுத்து ஒதுங்கினா எப்படிடி, நான் பேசுறதுக்கு வரேன், நீ பாட்டுக்கு பேசாம போனா என்ன அர்த்தங்கிறாங்க கண்மணி. அங்க ராகவன் வந்து கேக்குறாங்க, ஏன் கண்மணி வீரா உங்ககிட்ட பேச மாட்டேங்கிறாங்களாங்கிறாங்க. அப்படியெல்லாம் எதுவும் இல்லைங்க, எப்பவும் போல என்கிட்ட கோவமா தான் இருக்கா, பிருந்தா கல்யாணம் நின்னதுக்கு நான் என்னங்க பண்ணுவேன், என்ன கோவிச்சுக்கிட்டா அதுக்கு நான் என்ன செய்யட்டுங்கிறாங்க. வீரா நடந்ததெல்லாம் நினைச்சு ரொம்ப கவலையா வெளியில வந்து படுத்தா நல்லா அசந்து தூங்கிடுறாங்க.
என்ன
வீரா நடந்ததெல்லாம் நினைச்சு ரொம்ப கஷ்டமா இருக்கா, இதுக்கு மேல இன்னும் கஷ்டமெல்லாம் வரத்தான் போகுது, ஆனா நம்மளோட சொத்தே தைரியம் தான், அதை மட்டும் நீ கைவிட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு போறாங்க.
நம்
அவங்க குரல் அப்படியே வீரா காதுல விழுது. வீரா திடுக்குன்னு எழுந்திருச்சு பாக்குறாங்க. இதுக்கு மேல கஷ்டமெல்லாம் இனிமே தான் வரப்போகுதுன்னு சொன்னதும் வீரா மனசுல அப்படியே பதியுது. என்ன இருக்கும், ஒருவேளை கார்த்திக்கு ஏதாவது ஆயிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு போய் ரூமை பாக்குறாங்க. கார்த்தியும் மாறனும் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க.
ஒருவர்
விஜய் ஏதாவது பண்ணிருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரொம்ப போய் பாக்குறாங்க. விஜயும் வள்ளியம்மாவும் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. ஐயோ, இதுக்கு மேல இனிமே கஷ்டத்தை இந்த குடும்பத்தை தாங்கிக்கிற சக்தி யாருக்குமே இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்காங்க வீரா. நல்லபடியா பொழுது விடிஞ்சிருது. விடிஞ்சதுமே மாறன் உடனே பிருந்தாவுக்கு தான் ஃபோன் பண்றாங்க. பிருந்தா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், பக்கத்துல இருக்கிற அம்மன் கோயிலுக்கு வா, உங்க அம்மா கிட்ட கோயிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு வாங்குறாங்க. பிருந்தாவும் சரிங்கிறாங்க. பிருந்தா கோயிலுக்கு வந்ததுமே மாறன் பிருந்தா கிட்ட எல்லா விவரத்தையும் சொல்லிட்டாங்க. கார்த்தி உன்கிட்ட பேசணும்னு சொல்றான், ஆனா நிச்சயமா அவன் தப்பு பண்ணிருக்க மாட்டான், அவன் சொல்றது எதுவா இருந்தாலும் நீ கேளுங்கிறாங்க. பிருந்தாவும் சரிங்கிறாங்க. பிருந்தா கார்த்தியை மறக்க முடியாம தவிக்கிறாங்க. கார்த்தியும் பிருந்தாவும் ஒருத்தர் விட்டு ஒருத்தர் மனசு விட்டு பேசிக்கிறாங்க. பிருந்தா, என்னைய நம்பு, காலம் பூரா நான் உன் கூட தான் வாழ்வேன், இல்லைன்னா நானும் செத்துறேங்கிறாங்க கார்த்தி. நம்ம காதல் உண்மையா இருந்தா நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கோன்னு கார்த்தி கேட்கவும் பிருந்தா சம்மதிச்சுறாங்க. இதெல்லாம் வீராவுக்கு தெரியாமையே எல்லா விவரமும் மாறனுக்கு தெரிஞ்சிருக்கு.
இருக்கு.
வீரா பிருந்தா ரெண்டு பேரும் சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப கார்த்தி சாமி கும்பிட்டு முடிச்சதும் மாறன் சொல்லி வச்ச மாதிரியே ஐயரு தாலி எடுத்துட்டு வந்து கார்த்தி கையில கொடுக்குறாங்க.
டி
கார்த்தி பிருந்தா கழுத்துல இந்த தாலியை கட்டிடுறாங்க. திரும்பி பாக்குறாங்க வீரா. கார்த்தி தாலி கட்டுறத மாறன் பாத்துக்கிட்டே இருக்காங்க. வீரா திரும்பி பார்த்ததும் அதிர்ச்சி அடைகிறாங்க. கார்த்தி, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என் தங்கச்சி கழுத்துல எதுக்கு தாலி கட்டுறீங்க? உங்களுக்கு தான் ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு இல்லைங்கிறாங்க. இல்ல, இதுதான் என்னோட வாழ்க்கை, இவளோட தான் நான் வாழ்வேன், சேர்ந்து வாழ்ந்தா வாழ்றேன், இல்லைன்னா சாகுறேங்கிறாங்க. கார்த்தி வீராவையும் சமாதானம் பண்ணி கார்த்தி பிருந்தா எல்லாரும் வீட்டுக்கு வர்றாங்க.
ஒரு வழி
அப்பதான் விஜய் வெளியில வந்து பாக்குறாங்க. பிருந்தாவும் கார்த்தியும் ஜோடியா வந்து நிக்கிறத பார்த்ததும் விஜய் அலறி அடிக்கிறாங்க. விஜயோட அலறல் குரல் கேட்டதுமே வீட்டுக்குள்ள இருந்த அத்தனை பேரும் வெளியில ஓடி வந்து பாக்குறாங்க. ஏய், என்ன காரியம் பண்ணிருக்கேன்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் ஓடி போய் கார்த்தியை பலார் பலார்னு அடிக்கிறாங்க.
ஐயோ
ஓ, எல்லாத்துக்கும் காரணம் வீரக்கா, நீங்க தான் உடந்தையா இருந்து உங்க தங்கச்சிக்கு என் புருஷனுக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சீங்களா? என் கழுத்துல கட்டின தாலியோட ஈரம் கூட காயில, அதுக்குள்ள என் புருஷனுக்கு இன்னொருத்திய கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்களே வீரக்கா, இதை நான் சும்மா விட மாட்டேன். பொண்டாட்டி ஒருத்தி இங்க இருக்க, இன்னொரு பொண்டாட்டி கேக்குதா? மாமா, இந்த கொடுமையை நான் எங்க போய் சொல்லுவேன்? எனக்கு கேட்கறதுக்குன்னு நாதி இல்ல, தாய் தகப்பன் இல்ல, ஆனா ஒரு அனாதைங்கிட்ட தானே இப்படியெல்லாம் நடக்குது.
விஜய்.
இப்படியெல்லாம் சொல்லி ஒப்பாரி வச்சிட்டு இருக்காங்க. என்னெல்லாம் நடக்குதுன்னு நாளை பார்க்கலாம்.